மரண பயத்தை விட மிகப்பெரிய ஒரு பயம் வந்து பெரும்பாலான மக்களுக்கு இருக்குன்னா நீங்க நம்புவீங்களா? அது என்னன்னா, மேடையில நின்று பேசுறது. மேடையில நின்று பேசும்போது நமக்கு என்ன ஆகும்? ஒரு பெரும் மக்கள் கூட்டம் இருக்கும். அந்த மக்கள் கூட்டத்திலிருந்து நம்மளை வந்து தனிமையாக்கிடுவாங்க. நம்ம தனியா நின்றுட்டு இருப்போம். அந்த தனிமையா நம்ம ஆகிறோம் இல்லையா, அதற்கான ஒரு பயம். நம்ம மேல வந்து ஒரு விமர்சனம் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம். நம்ம மேல வந்து ஒரு ஒரு கேலி கிண்டல் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம். நாம தனியா போய் நிக்கிறதுனால மக்கள்லாம் வந்து நம்மளை ஒதுக்கிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம். இந்த பயங்கள்லாம் சேரும்போது தான் வந்து பார்த்தோம்னா தனியா நிக்கிறதுக்கு, அதாவது மேடையில நிக்கிறதுக்கு, பேசுறதுக்கு நமக்கு வந்து பயமா இருக்கு. இது வந்து ஒரு பெரும்பாலான மக்களுடைய மனதை பிரதிபலிக்கும் ஒரு விஷயமாக இருக்கிறது அப்படிங்கிறதுனா கண்டிப்பா உண்மையா இருக்கும். இது உளவியல் ரீதியான ஒரு உண்மை. இதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையில நம்ம இருக்கோம். நம்மள எல்லாரும் ஒதுக்கிடுவாங்க அப்படிங்கிறதுனால ஒரு வித்தியாசமான ஒரு மனிதனா நாம இருக்கிறதுக்கு பயப்படுறோம். ஆனால் வித்தியாசமான ஒரு மனுஷனா இருக்கும்போது தான் வந்து பார்த்தோம்னா ஏற்கனவே இங்க எல்லாருமே பின்பற்றக்கூடிய ஒரு விஷயங்களை நாம வந்து ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்போம். எல்லாரும் புறக்கணிக்கிற விஷயத்தையும் நம்ம வந்து பார்த்தோம்னா ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்டு அதுல இருக்கக்கூடிய ஒரு அறிவை வளர்த்து கொண்டு அதை உண்மையாலுமே நம்ம பின்பற்றணுமா வேணாமா, எல்லாரும் ஒரு விஷயம் பண்றாங்க நாமளும் அதை பண்ணணுமா வேணாமா அப்படின்னு நம்ம வந்து நமக்குள்ள ஒரு அறிவு வளரும், ஒரு கேள்வி வளரும். அப்படிங்கும்போது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து நாம எதிர்கொள்றதுக்கு ஒரு புதிய புதிய வழிகள் நமக்கு வந்து பிறக்கும். நாம வந்து ஒரு பத்துல பதினொன்னா கண்டிப்பா இருக்கவே மாட்டோம். ஒரு ஒரு சிறந்த நிலையை அடையிறதுக்கு வந்து கண்டிப்பா நம்ம வந்து வித்தியாசமான ஒரு மனிதரா இருக்க வேண்டும். வித்தியாசமான மனிதரா இருக்கிறதுக்கு நம்மள பெரும்பாலான மக்கள் வந்து பயப்படுறதுனாலதான் நிறைய ஆண்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு பைக் வந்து பிடிக்கும், நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு தங்க நகை பிடிக்கும். பெரும்பாலான மக்களுக்கு வந்து பார்த்தோம்னா நமக்குன்னு ஒரு வீடு கட்டினா போதும், சொந்த வீடு வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். உண்மையாலுமே வந்து அதை ஏன் எதுக்கு நமக்கு உண்மையாலும் வேணுமா வேணாமா அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்து நிறைய பேத்துக்கு வரவே வராது. ஏனால் நாம வித்தியாசமா இருக்கிறதுக்கு பயந்துக்கிறோம். அதனால தனித்துவமா இருக்க பழகுவோம், வித்தியாசமா இருப்போம், பயப்படாம. நன்றி.